ஒரு மைக் ஸ்பீக்கர் செட் வாடகைக்கு வாங்கி வண்டியில கட்டி சின்ன பண்ணைக்கு சக்கர வியாதி இருக்கு சின்ன பண்ணைக்கு சக்கரை வியாதி இருக்குன்னு ஊரெல்லாம் சொல்லிட்டு வா சரி என்னடா இனிமே சக்கர வியாதி எப்படி இருக்குனு கேட்டா கொண்ணுருமே கொண்ணு போடா இனிமே யாரையும் கூப்பிட கூடாது முகேனா சின்ன பண்ண வராரே டேய் உங்களுக்கு இரத்த குழிவு சக்கரை வியாதி இப்ப எப்படி இருக்குனு கேக்காதீங்க சொல்ல வந்தேன் உலகத்துல எல்லாருக்கும் சக்கரை வியாதி இருக்கு ஒரே ஒருத்தருக்கு மட்டும் இல்ல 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 இந்தோனேசியா பழைய என்னங்க சுகர்னா சக்கரை சக்கரை நீங்க நீங்க இருக்க உங்களுக்கு புரியுது ரெண்டு பொண்டாட்டிக்கு புரிய மாட்டேங்குது

கல்யாண மான புதுசு இவளை கூட்டிட்டு மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போனேன் தூணுக்கு பக்கத்துல இவன் நின்னா வர்றவங்க போறவங்க எல்லாம் இவளை சிலை நினைச்சு தலையில எண்ணெய் ஊத்தித்தாங்க அடேங்கப்பா இவங்க நேரத்துக்கே எண்ணெய் ஊத்துனாங்கன்னா என் நேரத்துக்கு எண்ணெய் ஊத்தி திரி போட்டு விளக்கே ஏத்திருப்பாய்ங்க நல்ல வேளை நான் அந்த பக்கம் போகல அதை விடுங்க பெரியம்மா பண்ண தியாகத்துக்கு அவங்க கால்ல சின்னமா பூ போட்டு கும்பிடணும் வேலைக்கார உனக்கு தெரியுது என் பெருமை இவனுக்கு தெரியலையே இந்த பத்து ரூபா நீ காப்பி சாப்பிடுறா சரி ஊரு ரெண்டு வட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னு சொல்லுவாங்க அதே மாதிரி என் வேக்னஸ புரிஞ்சுகிட்டு டெய்லி பத்து பத்து ரூபாயா முத்துறானு உங்களுக்கு ஏதாவது வேணுமா அவங்க கொடுத்த பத்து ரூபாய திருப்பி அதெல்லாம் தர முடியாது வேற என்ன வேணுமா ஒரு வடம் வாங்கிட்டு பஜ்ஜி கடலை கடலை பத்து ரூபாய்க்கு ஒரு மூட்டை பொரிய வாங்கி இவ்வளவு கிட்ட கொட்டுறா எழகண்டா ஆழுண்டு கோலம் இப்ப என்ன உண்டு மூலிகை உண்டு பெரிய நங்கை செரியா நங்கை உங்க தங்கையா இல்ல வளையா நங்கை கசாங்கண்ணி பொன்னாங்கண்ணி இது வேளாங்கண்ணி யோ வேளாங்கண்ணி அது ஊருல இல்ல வேலை சொன்னேன் கையாங்க இருக்குதா அது உங்க கை என் கை இங்க இருக்கு முன்னாடி கை மாறி போச்சு பாருங்க என்ன சர்க்கரை இவ்வளவு இருக்குது வீட்டுக்குள்ள இருக்க அறுபது மூட்டை சக்கரை போச்சா அது சர்க்கரை உங்களுக்கு சர்க்கரை எக்கச்சக்கமா இருக்குது அதனால முதலாளி இனிமேல் நீங்க சோத்த கண்ணால பாக்க கூடாது நான் சோத்த கண்ணால பார்க்க கூடாது அவன் சோத்தலையே கிணறு வெட்டி பம்பு சட்டு வச்சிருவான் போல ஐயோ பத்தாள் திங்குற சோத்த பத்தாளு திங்குறானே அட பாவி மோளாளி நீங்க வாழைக்காய் கத்திரிக்காய் சொரைக்காய் எல்லாமே சாப்பிட்டு இருக்கீங்க நான் சாப்பிட்டது உங்களுக்கு எப்படி தெரியும் ஆண்டி சொல்லுதே நெரம்பெல்லாம் பின்னி கிடைக்குது மோதாளி இன்னுமே இந்த மாதிரி காகறிகளை தொடவே கூடாது நம்ம தோட்டத்து கத்திரிக்கா கத்திரிக்காய் தான் நல்லா இருக்கு கோழிக்கரி

கோழி உங்களுக்கு ஒரு வகையில உபயோகப்படும் எப்படி எப்படி காலங்காத்தால கொக்கரக்கோன்னு கூவும் போது நீங்க முழிக்கலாம் அப்படியே குத்துவேன் சாப்பிடு ராஜா மாம்பழம் இப்படிதான் சாப்பிடணும் சாப்பிடு இனிமே நீங்க கூழுதான் குடிக்கணும் இருக்கிற சோறு எல்லாத்தையும் தான் தின்னு விட்டானே இனிமே நான் கூழுதான் குடிக்கணும் ஏன் நாயை கூப்பிடுறீங்க நாய் வேற கூட குடிக்கணுமா பரிதாவட்டுக்கு கூப்பிட்டு போல ஒண்ணு கூட விடலையே அப்படித்தான் திக்கணும் அதான் உடம்புக்கு நல்லது பாய சுற்று வெந்தது போறது எல்லாத்தையும் விட்டு பட்டளையான் கரு கவச குண்டலத்தோட பிறந்த மாதிரி இவன் வைத்திர கிரைண்டரோட பிறந்திருக்கான் எது தின்னாலும் அரைச்சிருந்து என் பிள்ளைக்கு நல்லா படிப்பு வரணும் அவனை ஊரு உலகமும் பாராட்டுற மாதிரி பெரிய மனுஷனா ஆக்கணும் அம்மா தாயே என் தாயே சரஸ்வதி எப்பவும் போல வரவு நடக்கணும் நான் தான் எல்லாருக்கும் கடன் இந்த ஊர்ல இருக்க எல்லாரும் என்கிட்ட தான் கடன் வாங்கணும் யாராருக்கு எவ்வளவு கடன் கொடுத்தேன் யாராரு வட்டி வசூல் பண்ணிருக்கேங்கிற புது கணக்கு இந்த புத்தகத்தை எழுதி வச்சிருக்கேன் பழைய கணக்கெல்லாம் கிழிச்சுட்டேன் தாயே சரஸ்வதி நீதான் எங்களை ஆசீர்வாதம் பண்ணணும் விழுந்து கும்பிடு உனக்கு வேற தனியா சொல்லணுமா விழுந்து கும்புடு அவங்களை தானே விழுந்து கும்பிட சொன்னீங்க என்ன சொன்னீங்களா சாமி கும்பிடும் போது கூட ரெண்டு மூன்றாத்திக்காரன் பிரச்சனை தீர மாட்டேங்குது சரி உனக்கு ஒரு தரம் சொல்றேன் விழுந்து கும்புடு கும்பிடு அராத்து கும்பிடுறா இப்படி கும்பிட்டா சரஸ்வதி தலைகீழா தெரியுதா எனக்கு நேரம் தெரியுதே தெரியுது போதும் ஒழுங்கா கும்பிடு

இந்த வீடைக்குள்ள மிஷின் கண்ண வச்சு உன்ன சுற்ற நல்ல வேளை ரத்தம் வரல காலங்காத்தாலும் இப்படி ஒரு கனவா கள்ளக்கணக்க கண்டுபிடிச்சு சரஸ்வதி சுட ஆரம்பிச்சா நாட்டுல ஒரு பயம் இஞ்ச மாட்டான் என்ன முதலாளி இன்னைக்கு சரஸ்வதி பூஜை இன்னைக்கா ஆமா ஆமா இப்பதான் வர்றியா ஏ எது கேக்குறீங்க நான் பிறலும் போது உருளும் போது பிணாத்தும் போது வரலையே அதெல்லாம் வரல என்ன ஒண்ணு சொல்லுங்க சரஸ்வதி பூஜைக்கு என்ன அவள் பொரியல் எல்லாம் வாங்கி வச்சிரு எல்லா பொம்மையும் வாங்கி வச்சிரு

என்ன பொறுத்த அளவுல ஓ சாவு ஈடு செய்ய முடியாத இழப்பு என்ன ஈடு செய்ய முடியல ஒரு ஐம்பது ரூபாய் கடை வாங்கியிருந்த அதை ஈடு செய்ய முடியாதா இத சுடுகாட்டு வரைக்கும் வந்து சொல்லி காமிக்கணுமா நீங்க இப்படி கேப்பீங்கன்னு எனக்கு தெரியும் இந்த ரெடியா வச்சிருக்கேன் என்ன முதலாளி பெரிய கனவே கண்டிங்க போல் இருக்கு இல்லையே நான் வாங்கின ஐம்பது ரூபாயை திருப்பி கொடுக்க முடியாம நான் செத்து என்னை அடக்கம் பண்ற அளவுக்கு கனவு இருக்கீங்க அது எப்படி உனக்கு தெரியும் நீங்க சுடுகாட்டுக்கு போய் அணைஞ்சிட்டு வந்த கலை முகத்துல தெரியுது சரி இதுதாங்க நான் உங்கள்ட்ட ஒரு ஐம்பது ரூபா வாங்கினேன் இதை வச்சுக்கோங்க முதலாளி இது ரெண்டாயிரம் ரூபாய் பணம் இருக்கு நான் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்தது எனக்கு எப்ப கல்யாணம்னு சொல்றாங்களோ அப்ப கொடுத்தா போதும் முப்பது நாற்பது என்ன முதலாளி குட்டி போட போற ஆடு மாதிரி அலைஞ்சுட்டு இருக்கீங்க வீட்டுல வச்சிருந்த பணத்துல கொஞ்சம் கொஞ்சமா ஒரு பெரிய நோட்டையே கணவா லட்ச ரூபாய் கணமா ஐயோ வட்டிக்கு வட்டி வாங்கி அது குட்டி போட்டு ஏழை வாயிலையும் வயித்துல கொள்ளையடிச்ச பணம் அதனா அவங்க நாசமா போக அப்படின்னா திட்டாததா என் பொண்டாட்டிதான் எடுத்துருப்பாளுங்க இந்த காலத்துல புருஷன் பணத்தை பொண்டாட்டி தானே திருவாளுங்க அப்படின்னா உங்களை கூப்பிட்டு விசாரிக்க வேண்டியதானே விசாரிச்சா மட்டும் உண்மையை சொல்லிடுறாங்க அவளுங்க யாரு ஒருத்தி சிளல் இன்னொருத்தி உலக்க மாத்தி மாத்தி இல்லையனு சாதிச்சிருவாளுங்க அவங்கதான் எடுத்தாங்க அவங்க அவங்க வாயால வரவழைக்கணும் அதுக்கு ஒரு வழி இருக்கு எப்படி நீங்க சேர்த்துருங்க விளையாடுறியா ஐம்பது ரூபாய்க்கு நான் சாகுற மாதிரி கனவு கண்ட நீங்க லட்ச ரூபாய்க்கு நீங்க சாக கூடாதா சாகுறதா சாகுற மாதிரி நடிக்கணும் நடிப்பா பிச்சு பிச்சு ஒரு நாளை நெஞ்சு மொழிக்குன்னு சொன்னாரு நெஞ்சில கைய வச்சு பார்த்து பாட்டுக்கலாம் தனியா தவிட்டு தவிக்க விட்டு போயிட்டீங்களே ஐயோ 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 ஐயா என்ன பார்த்தா ஐயோ

நீ வச்சிருந்த பணத்துல பொண்ணு ரெண்டு மா திருடி நாலு மணம் சகலி பண்ணனே அத கூட நான் போட்டு பார்க்காம செத்து போயிட்டியே அப்படியா போட்டாலும் ஊராரு ஊராரு பகப்பாங்க உரவாரு திட்டுவாங்க கொஞ்சம் மெட்ட மாத்துறீங்கள கேடா உனக்காக என்னடி ரக்கமாவா பாட முடியும் அடி என்னடி ரக்கம்மா பல்லாக்கு ஏண்டா கொடப்போற என்ன நெத்தரா எனக்கு யாரு இருக்கா மொண்ட விட்டு

போனம் தானே எங்க ஏண்டி புருஷன் விட்டுட்டு போயிட்டீங்களே கூப்பிட்டா வர்றது இல்ல இது ஒவ்வொரு வீட்டையும் நடக்குது இந்த பாருங்கடி உங்க வாய்நாளையே எவ்வளவு பணம் எடுத்து ஒத்துக்கிட்டீங்க ஒழுங்கா மரியாதையா கொண்டாந்து குடுக்கல இந்த வீட்ட ஒரே நேரத்துல ரெண்டு வகத்து நடக்கும் அதனால எப்படி நான் கொடுத்த ஐடியா ரொம்ப இதுக்கெல்லாம் என்ன காரணமா